பன்னிரு நாமம்.
பன்னிரு நாமம் திருவத்தியூர் பரன் பாதமென்று நன்னிற நாமம் படைதிக்கு யாவையும் நாமறிய தென்னந்தமிழ் தொடை சீரார் கலித்துறையோதியீந்தான் மின்னுரு நூலமர் வேங்கடநாதனன் தேசிகனே. கார்கொண்ட மேனியன் பாதாம்புயத்தைக் கருத்திருத்தி ஏர்கொண்ட கீர்த்தி ராமானுசன் தன் இணையடிசேர் சீர்கொண்ட தூப்புல் திருவேங்கடாரியன் சீர்மொழியை ஆர்கொண்டு போற்றினும் அம்மால் பதத்தையடைவிக்குமே.
கேசவனாய் நின்று கீழைத் திசையிலும் நெற்றியிலும் தேசுடையாழிகள் நான்குடன் செம்பசும் பொன்மலை போல்.
வாசிமிகுத்தென்னை மங்காமல் காக்கும் மறையதனால் ஆசை மிகுத்த அயன்மகவேதியிலற்புதனே.
கேசவனாய் நின்று கீழைத் திசையிலும் நெற்றியிலும் தேசுடையாழிகள் நான்குடன் செம்பசும் பொன்மலை போல்.
வாசிமிகுத்தென்னை மங்காமல் காக்கும் மறையதனால் ஆசை மிகுத்த அயன்மகவேதியிலற்புதனே.
நாரணனாய் நல்வலம்புரி நாலு முகந்தெடுத்தும் ஊரணி மேகமெனவே உதரமும் மேற்கு நின்றும்.
ஆரணநூல் தந்தருளால் அடைக்கலங்கொண்டருளும் வாரண வெற்பில் மழைமுகில் போல் நின்ற மாயவனே.
மாதவநாமமும் வான்கதை நான்கு மணி நிறமும் ஓதும் முறைப்படி ஏந்தி உரத்திலும் மேலு நல்கி.
போதலர் மாதுடன் புந்தியிலன்பா புகுந்தளிக்கும் தூதனுநாதனுமாய தொல்லத்திகிரிச்சுடரே.
கோவிந்தனென்றும் குளிர்மதியாகி கொடியவரை ஏவும் தனுக்களுடன் தெற்கிலும் உட்கழுத்து நின்று.
மேவும் திருவருளால் வினதீர்த்தென்னையாண்டருளும் பூவந்தொட அத்திமாமலை மேல் நின்ற புண்ணியனே.
விட்டு வலவயிற்றின் கண் வடக்கும் விடாது நின்று மட்டவிழு தாமரைத்தாது நிறங்கொண்ட மேனியனாய்.
தொட்டகலப்பைகள் ஈரிரண்டாலும் துயரறுக்கும் கட்டெழிற்சோலை கரிகிரி மேல் நின்ற கற்பகமே.
மதுசூதனின் வலப்புயம் தென்கிழக்கென்றிவற்றில் பதியாயிருந்து பொன்மாதுரை பங்கய வண்ணனுமாய்.
முதுமா வினைகளறுக்கும் முயலங்களீரிரண்டால் மதுவாரிளம்பொழில் வாரண வெற்பின் மழைமுகிலே.
திருவிக்கிரமன் திகழ் தீநிறத்தன் தெளிவுடைவாள் உருவிக்கரங்களில் ஈரிரண்டேந்தி வலக்கழுத்தும்.
செருவிக்கிரமத்தரக்கருதிக்கும் சிறந்தாளுமிரை மருவிக்கருகிரிமேல் பரந்தந்திடும் மன்னவனே.
வாமனனெந்தன் வாமோதரமும் வாயுவின் திசையும் தாமமடைந்து தருண அருக்க நிறத்தனுமாய்.
சேமமரக்கலம் செம்பவியீரிரண்டால் திகழும் நாமங்கமேவிய நான் முகன் வேதியில் நம்பரணே.
சீரார் சிரீதரனாய் சிவந்திக்கு மிடப்புயமும் ஏறாரிடங்கொண்டு இலங்கு வெண்தாமரை மேனியனாய்.
பாராய பட்டயம் ஈரிரண்டாலும் பயமறுக்கும் ஆராவமுது அத்திமாமலைமேல் நின்றவச்சுதனே.
என் இருடி கேசனிரை கீழிடக்கழுத்தென்றிவற்றில் நன்னிலை மின்னுருவாய் நாலு முற்கரம் கொண்டளிக்கும்.
பொன்னகில் சேர்ந்தலைக்கும் புனல் வேக வடகரையில் தென்னனுகந்து தொழும் தேனவேதியரு தெய்வமொன்றே.
எம்பற்பனாபனும் என் பின் மனம் பற்றி மன்னி நின்று வெம்பொற்கதிரவனாயிரம் மேவிய மெய்யுருவாய்.
அம்பொற்கரங்களில் அம்படை கொண்டு அஞ்சலென்றளிக்கும் செம்பொற்திருமதில் சூழ் சிந்துராச்சலச் சேவகனே.
தாமோதரனெந்தன் தாமங்கள் நாலு கரங்களில் கொண்டு ஆமோதரமென ஆகத்தினுட்புறம் பிற்கழுத்தும்.
தாமோரிளங்கதிரோனென என்னுள் இருளறுக்கும் மாமோகம் மாற்றும் மதிளத்தியூரின் மரகதமே.
தாமோதரனெந்தந்தாமங்கள் நாலு கரங்களில் கொண்டு ஆமோதரமென ஆகத்தினுட்புறம் பிற்கழுத்தும்.
தாமோரிளங்கதிரோனென என்னுள் இருளறுக்கும் மாமோகம் மாற்றும் மதிளத்தியூரின் மரகதமே.
கற்றுத்திரியும் கலைகளை வெல்லும் கருத்தில் வைத்து பத்திக்குருதுணை பன்னிரு நாமம் பயில்பவர்க்கு.
முத்திக்கு மூலமெனவே மொழிந்த இம்மூன்று நான்கும் தித்திக்குமெங்கள் திருவத்தியூரரைச் சேர்பவர்க்கே.
கற்றுத்திரியும் கலைகளை வெல்லும் கருத்தில் வைத்து பத்திக்குருதுணை பன்னிரு நாமம் பயில்பவர்க்கு.
முத்திக்கு மூலமெனவே மொழிந்த இம்மூன்று நான்கும் தித்திக்குமெங்கள் திருவத்தியூரரைச் சேர்பவர்க்கே.